நாங்கள் வந்து ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வரோம், உப்பிலியபுரம் யூனியன். நாங்கள் இதுவரையிலும் நாங்கள் கிராமத்தில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் தான் அதிகமாக வாங்கி போட்டிருக்கோம். இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிளாட் வாங்கணும்னு சொல்லி பார்த்தோம். பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல விட்டு கொஞ்சம் தூரம் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் இந்த பக்கம் தள்ளி தான் வந்து நல்ல ஃப்ளாட்டாக கிடச்சி வாங்கியிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப இடம் பிடிச்சிருக்கு. இந்த இடத்துல வந்து வீடு கட்டி நாங்கள் டவுனில் இருக்கணும், எங்கள் பசங்கெல்லாம் இங்கே படிக்க வைக்கணும், எங்கள் பேர குழந்தைங்கள்லாம் இங்கே டவுனில் படிக்கிறப்ப எங்களுக்கு வீடு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால தான் இங்கே வாங்கியிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you all.
இந்த பிளாட் எனது மகள் ஜென்ப சுந்தரி என்பவர் வாங்கியிருக்கிறார். மற்ற இதே ஏரியாவில் உள்ள மற்ற பிளாட்டுகளை விட இங்கே விலை சற்று குறைவாகத்தான் இருந்தது.
நிறைய ப்ரொமோட்டர்ஸில் பண்ணால் எல்லாத்துலேயும் விலை ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. பட் இங்கே ஷார்ட் டிஸ்டன்ஸில் குறைந்த விலையில் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவர் அப்ரோச் பண்ணேன். நல்லா டீல் பண்ணி இந்த பிளாட்டை புக் பண்ணியிருக்கேன். அனைவருக்கும் நன்றி.